Om Sairam. என் அன்பு குழந்தையே, எத்தனை முயற்சிகளையும் எவ்வளவோ திட்டங்களை தீட்டியிருந்தும் என்னால் வெற்றி பெற முடியவில்லை என்று நீ மனவலியுடன் இருக்கிறாய். கலங்காதே என் பிள்ளையே. நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் என உனக்கு எது விதிக்கப்பட்டிருக்கின்றதோ அதுதான் நடக்கும். அதை தயங்காமலும் தைரியத்துடனும் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். இன்ப துன்பமும் சுக துக்கமும் நிலையற்றவை. இன்றல்லது நாளை அது நிச்சயம் மாறத்தான் போகின்றது. எல்லா மாற்றத்தையும் நீ மனங்கலங்காமல் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் மன உறுதியுடன் செய். உன் சிந்தனை, உன் செயல், உன் சொல்லாயிருந்தாலும் என எதிலும் உன் லட்சியத்தை முன்னிறுத்தி நிதானமாக யோசித்து செயல்படு. என் குழந்தையே, உன் செயலில் நம்பிக்கையுடனும் உன் முடிவில் உறுதியுடனும் இருந்தால் உன் விருப்பம் நிச்சயம் நிறைவேறும். உன் நலனை மட்டும் விரும்பும் இந்த அப்பா உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். அதில் உறுதியாக நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னை அறியாது ஒருவித பயம் உன் மனதில் ஏற்படுவதனால்தான் இது நடக்குமோ நடக்காதோ என்ற சந்தேகம் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, எதற்கும் பயப்படாதே. இந்த பயம்தான் உன்னை வாழ்நாளில் துன்பப்பட வைக்கிறது. இதனால்தான் உன் மனம் ஒவ்வொரு கணமும் நிம்மதியின்றி சஞ்சலத்துடனும் கவலையுடனும் எந்நேரமும் மூழ்கிப்போய் கிடக்கின்றது. என் குழந்தையே, எதை பற்றியும் யோசித்துக் கொண்டிருக்காதே. சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். உன் உழைப்பு என்றும் வீண் போகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயம் பலிக்கப் போகின்றது. எல்லோருடைய வாழ்விலும் சோதனைகள் வரும். அதன் பிறகே அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும். நிச்சயம் உன் உயர்வு தானாகவே வரும். எதிலும் சோர்ந்து விடாதே. தைரியத்துடன் உன் செயல்களை செய்துவிடு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். இந்த அப்பாவின் அன்பும் அருளும் பெற்ற என் பிள்ளை, உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.